கட்டில்
ஒரு கட்டில் முத்து மகன் வேலு மாடுப்பா.
கண்டுபிடி.
தம்பி பாதையை மறைக்காத. சார் மட்டும் சூப்பர். மாடன் சாமி மதுரை மாவட்டம் ஏ வெள்ளாளப்பட்டி நாடு நடிகர் டாக்டர் சந்தனகுமார் மாடுப்பா. மாட்டின் பேர் சந்தனம். முடிஞ்சா எடுத்து பூசிக்கோ. வெள்ளாளப்பட்டி மதுரை மாவட்டம் அழகு நாடு நடிகர் சந்தனகுமார் மாடுப்பா. சந்தனம் எடுத்து பூசிக்கோ. மாடு வெற்றி பெற்றது. ஆடு தம்பி இங்க வாங்கிக்கோ. கட்டில் கட்டில் வாங்கிக்கோ. கட்டில் மாடுப்பா. ஒரு டயர் மாடு வெற்றி பெற்றது. மரம் அனுப்பிடு முத்தாறு மாடுப்பா. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் மாடு பூமாடு தம்பி வாங்க. நண்டு தூரத்தர மாடுப்பா.
இல்ல டீம் சேஞ்ச் பண்ணுங்க.
ஒரு கட்டு ஒரு கட்டு.
அந்த ஆஸ்பத்திரி கூட்டு போயா.
ஆனா இந்த இல்ல அவர் சார் சார் சொன்னாதான். இன்னும் ஒரு மாடா இந்த மாடு இந்த மாடோட க்ளோஸ் ஆனா இந்த ஒரு மாடோட க்ளோஸ் பண்ணிருக்கேன். அவனியாபுரம் முழுவரான டாக்டர் ஜி ஆர் கார்த்தி நினைவாக அவனியாபுரம் செந்தில்நாதன் என்ற வாஸ்தா சாமி போர் நினைவாக வந்த மாடு. மாட்டின் போர் பரலோகமா? அட என்ன தம்பி இப்படி பேர் வச்சிருக்கீங்க? சூப்பர். அட பரிசு சொல்லுவானே பரிசு. ஒரு கட்டிலு ஒரு கட்டிலு. அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு போற இளைஞர் டாக்டர் ஜி ஆர் கார்த்தி நினைவாக அவனியாபுரம் செந்தில்நாதன் மாடு தம்பி. மாடு வெற்றி பெற்றது. அருமையான வெள்ள புல்லட் தம்பி. உன நீ ஓட்டுனா அதே ஓட்டுறாங்க. அருமையான மாடு மாடு வெற்றி பெற்றது. கருப்பண சேவை மாடுப்பா. மாட்டின் பேர் கருப்பு. மாட்டின் பேர் கருப்புப்பா. ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் விட்டுரு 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 விட்டுரு. அதுவா அதுவா வந்துடும் வந்துடும். ஆனா பரிசுனை ஒரு ட்ரெஸ்ஸிங் சிவ ஏகேவி பிரதர்ஸ் காஞ்சிபுரம் கருப்பண மாடு. மாட்டின் பேர் கருப்புப்பா. எல்லா கவர்மெண்ட் விட்டுருங்க. எல்லா கவர்மெண்ட் விட்டுருங்க. கமிட்டியோட உத்தரவு எல்லா கவர்மெண்ட் விட்டுருங்க. அண்ணா கமிட்டி உத்தரவு. சூப்பர். அருமையான மாடு மாடு வெற்றி பெற்றது. கருப்பசாமி கோயில் மாடு கருப்பரிசி மாட்டின் பேர் மருளுப்பா. முனியம்மா அவர்கள் மாடு பரிசுன. ஒரு கட்டில் ஒரு கட்டில். அண்ணே ஒரு ஒரு கட்டில் தான் இருக்கா? எங்க இருக்கா? இங்க இருக்கு. அருமையான மாடு சூப்பர் தம்பி. விட்டுறாத விட்டுறாத விட்டுறாத. சூப்பர்.
மாடு திருமாடு தம்பி வாங்க.
நூத்தி நாற்பது ரூபா கட்டில் வாங்கிக்க.
பரிசானே பரிசு ஒரு கட்டில். வில்லாபுரம் கேடி தேவாபுரம் மாடு. மாட்டின் பேர் மருதுப்பா. மருது வருது. ஒரு கட்டில். சூப்பர் தம்பி, அருமையான மாடு தம்பி. மாடு புரிமாடு தம்பி வாப்பா.
ஐம்பத்தஞ்சு ரூபா பரிசு வாங்கிக்க.
வாயா வாயா. மாடாம்பா பரிசுன ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். எலி பயணிய மாடு. மதுரை மாவட்டம் நாட்டார் மாவட்டம் ஆதிசன் தலைவர் சிவன் பாண்டி மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது. தோட்டா பெரிய மாடு தம்பி. தம்பி துப்பாக்கில இருந்து வெளியில வர சீருகின்ற தோட்டாவை பார்த்திருக்கா? இப்ப பாரு, மாடுல இருந்து துப்பாக்கியில வர தோட்டா மாதிரி பாருங்க. ஏகே காஞ்சிரங்குளம் முத்தரசு தோட்டாப்பா.
ஏ ஆளு ஒவ்வொரு மாடு கூட ரெண்டு பேர் வாங்க. அஞ்சு பேர் வந்தீங்கன்னா எப்படி அந்த பேருக்காரங்க?
பாயிர தோட்டா மாதிரி வரும் பாரு. ஆனா பரிசு
ஏய் மாட்டு
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஏய் மாட்டுக்கார வெளியே பாரு.
தம்பி தம்பி மாட்டு ஒதுங்கிக்கோ, மாட்டுக்கார் ஒதுங்கிக்கோ. ஆனா மாடு வச்சு மாடு உள்ள இல்லைண்ணே, மாடு உள்ள இல்லைங்க. ஏகே காஞ்சிரங்குளம் முத்தைய தோட்டம் மாடுப்பா. ஒரு கட்டிலு மாடு புரிய மாடு வாங்க. ஒரு மாடுப்பா. ஒரு கட்டிலு. மாட்டின் பேர் சின்ன மருது. மாட்டின் பேர் சின்ன மருதுப்பா. விருதுநகர் மாவட்டம் விஜயபுரத்தில் மருதுபுரர் சின்ன முனிசாமி தேவர் மாடு. மாட்டின் பேர் சின்ன மருது. திருச்சிப்பார் வீரம் நிறைஞ்ச ஆளப்பா. ஒரு கட்டில். விருதுநகர் மாவட்டம் விஜயபுரத்தில் மருது புரவர் சின்ன முனியசாமி தேவர் மாடுப்பா. மாட்டின் பேர் சின்ன மருது. அண்ணா திருப்பி மாடு திருப்பி விடுங்கண்ணே. அண்ணா மாட்டுக்காரண்ணா திருப்பி விடுங்கண்ணே. Super super super. அண்ணா கையை கையை வச்சு மறைக்காதீங்க, கையை வச்சு மறைக்காதீங்க.
ஏய் மாட்டுக்காரே,
அண்ணா கையை வச்சு மறைக்காதீங்க அண்ணா. கை அண்ணா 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 மாடு இருந்தா வெளியில போயிருங்க.
ஏய் மாட்டுக்கார வெளியே
அண்ணே அண்ணே இங்க ஒரு தம்பி தம்பி ஐம்பத்தி ஏழு கையை மறைக்காதீங்க. தம்பி ஐம்பத்தி ஏழு கையை வச்சு மறைக்காத. ஓகே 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 மறைக்காத மறைக்காத தம்பி, கையை வச்சு மறைக்காதீங்க. தயவு செய்து ஐம்பத்தி ஏழு தனி நம்பரு. விருதுநகர் மாவட்டம் விஜயகர் மருதுபுரம் சின்ன முனியசாமி தேவர் மாடுப்பா. மாட்டின் பேர் சின்ன மருது. புடிச்சுப்பார்.
அண்ணே அண்ணே தயவு செய்து கயிறு போட்டுருவாங்க. எல்லா மாடுமே அவுக்கணும். வாங்க, கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க தம்பி. இந்த மாடு பிடிக்காத, இந்த மாடு பிடிக்காத, மாடு பிடிக்காத. வணக்கம். வீரபத்திரன் கோயில் மாடு தம்பி. ஒரு டவர் ஃபேனு. மாடு வெற்றி பெற்றது. மதுரை மாவட்டம் அவனியாபுரம் ஐபி பவர் புரல் சரவணன் மாடு அந்த மாடு.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மதுரை மாவட்டம் அவனியாபுரம் ஐபி பவர் புரல் சரவணன் மாடுப்பா. ஒண்ணு ட்ரெஸ்ஸிங் டேபிள் தம்பி. சூப்பர். விட்டுறாத விட்டுறாத. அருமையான மாடு தம்பி. Super super super. ரெண்டு, இன்னும் ஒரு சுத்து இல்லை. மாடு போய் மாடு தம்பி. வாங்க. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் தம்பி. வெளியே திண்டுக்கல் எம்ஆர் மோகன்ராம் சார்பாக திருப்பரங்குன்றம் கதிரவன் சோழன் மாடுப்பா. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்க. ஆதிரா ஒரு டவர் ஃபேனு, ஒரு டவர் ஃபேனு. ஏய், நான் யாரா உள்ள கொண்டாடுறேன்? ஏய், நாயை பிடிச்சு போடா. திருப்பரங்குன்றம் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் தமிழ் சங்கு மாடுப்பா. ஆதிரா அவருடைய மாடு. ஆதிரா இப்ப மாட்டின் பேர் ஆதிரா. ஏய், நம்மளுடைய திருச்சூர் டிஎஸ்பி சார் அவர்களுக்கு செம்பனஞ்சி விழாக்குழுவின் சார்பாக மகிழ்ச்சி. மாடு வெற்றி பெற்றது. அடுத்த பேட்ச் உள்ள விடுங்க. மாடு வெற்றி பெற்றது. அடுத்த பேட்ச், அடுத்த பேட்ச் உள்ள விடுங்க. விருதுநகர் மாவட்டம் திருச்சூர் பள்ளி மேடம் உஷாராணி மாடுப்பா. மாட்டின் பேர் கருப்பு புல்லட்டு. அடுத்த சூப்பர் சூப்பர் சூப்பர். ஒரு ஆள் படி, ஒரு ஆள் படி. அந்த டோர் ஓபன் பண்ணாதீங்க. ஆ, ரைட், ஸ்டாப் பண்ணுங்க, ஸ்டாப் பண்ணுங்க. மாடு ஒரு மாடு சொல்லுவான் மாடு. விருதுநகர் மாவட்டம் திமுக இளைஞரணி செயலாளர் விஜயபாண்டி மாடுப்பா. வீரக்குடி கோட்டை கருப்பு மாடுப்பா.
வெளியில வாங்க, தள்ளி நில்லு.
பரிசு பரிசு ஒரு கட்டணு உட்கார்றதுலாம் வெளியே ஒரு கட்டணு.
மாடுகாரன் தள்ளி டேய் தம்பி,
விருதுநகர் மாவட்டம் திமுக இளைஞரணி செயலாளர் விஜயபாண்டி மாடு. வீரக்குடி கோட்டை கருப்பு மாடுப்பா. ஒரு கட்டணு. சூப்பர். வெற்றா தம்பி. ஆஹா, அருமையான ஒட்டு தம்பி. மாடு பெருமாள் வாங்க. ஒரு டவர் ஃபேனு. விருதுநகர் மாவட்டம் மொட்டமலை மாடு விமல்ராஜ் போர் மாடு. தாளூர் போர் ஆதி ரூபாப்பா. சூப்பர் சூப்பர் அருமை. மாடு வெற்றி பெற்றது.
மதுரை மாவட்டம் விரகனூர் கேபி விசுவாசிகள் கொண்டவர் சீமை சசி மாடுப்பா. எம்ஜிஆர் குட்டை பரிசுனே, அதே பரிசு. ஒரு டவர் ஃபேனு, ஒரு டவர் ஃபேன் தம்பி. மதுரை மாவட்டம் விரகனூர் கேபி விசுவாசிகள் கொண்டவர் சீமை சசி மாடுப்பா. எம்ஜிஆர் குட்டை மாடுப்பா. மாட்டை மாட்டை திருப்புங்க, மாட்டை திருப்புங்க, டைம் இல்லைண்ணே. அண்ணா மாட்டை திருப்புங்க அண்ணா, கீரை மாத்தி விடுங்க, தேர்ல திருப்புங்கண்ணே. ஆ ஓகே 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 சூப்பர். அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. மனோஜ் சரி மாடுப்பா. அருமை, சூப்பர். ஆஹா ஆஹா, ஒரு ஆளு ஒரு ஆளு இல்ல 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 ஒரு ஆளு சூப்பர். விட்டுறாத தம்பி, கழுத்தை பிடிக்காத. சூப்பர் சூப்பர். மாடு பிடிமாடு தம்பி. அக்னி பிரதேச மாடுப்பா. ஒரு ஆளு சூப்பர். ஆஹா ஆஹா, அருமை, சூப்பர். விட்டுறாத விட்டுறாத, முத்தால் டிஸ்டர்ப் பண்ணாத, முத்தால் டிஸ்டர்ப் பண்ணாத, முத்தால் டிஸ்டர்ப் பண்ணாத. அப்படியே போட்டேன். சூப்பர் தம்பி, சூப்பர். முத்தால் டிஸ்டர்ப் பண்ணாத.
மாடு படி மாடு.
மாடு பெருமாடு தம்பி.